தேவநேயப்பாவாணர். ஒரு நாள் பால் வாங்கி கொண்டு வரவங்க மீது வந்து மிதிவண்டியை வந்து பட்டுருச்சு. அதனால் பாலெல்லாம் கீழே சிந்திருச்சு. அப்போ வந்து அந்த மிதிவண்டிக்காரங்க வந்து மன்னித்து கொள்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மன்னிப்பு வந்து உருது சொல், பொறுத்து கொள்க என தமிழில் சொல்லுங்கள் என கூறி மிதிவண்டிக்காரர்களையும் சொல்ல வைத்தார் தேவநேயப்பாவாணர். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறையலி மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேயப்பாவாணர். தொன்மையை உலகறிய செய்தவர் வந்து கால்டுவெல்லு. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் வந்து மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேயப்பாவாணர். இவருக்கு வந்து நிறையா பேர் சொல்லி அழைக்கிறாங்க. மொழி ஞாயிறு தேவநேயப்பாவாணர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதனையே உயிர் மூச்சாக கொண்டார் தேவநேயப்பாவாணர்.